எனக்கு மூணு டன்னு தூக்குற நாலு போல்ட்டு தோஸ்தும் வேணாம், அஞ்சு டன்னு அஞ்சரை டன்னு தூக்குற படா தோஸ்தும் வேணாம், எனக்கு நார்மலாக மைலேஜும் கிடைக்கணும், நாலு டன்னில் ஒரு லோடு தூக்குற ஒரு தோஸ்து தேவைப்படும் அப்படின்னீங்கன்னா DOST PLUS அந்த வண்டி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வண்டியை பற்றின டீட்டெயில்ஸை ஃபுல்லாக சொல்ல போகிறேன். இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று model Dost plus variant. F C வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருஷம் பத்தாம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்கு. உங்களுக்கு ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவ் பண்ணி கொடுத்துரும். இன்ஜின் சேஸ் பார்த்து எடுக்கிற ஒரு பியூர் வண்டி ஓட்ட தெரிஞ்ச மெக்கானிக்கோ இல்லை யாராச்சும் ஒரு கைடன்ஸோட ஒருத்தன் வண்டி எடுக்க வந்தாங்கன்னா இந்த வண்டியை விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். பாடி கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புது பாடி கீழே இருந்து மேலே வரைக்கும் பக்காவாக கட்டியிருக்காங்க. நாற்பது ரூபா ஐம்பது ரூபாக்குள்ள இருந்தாலே உங்களுக்கு இந்த வண்டிக்கு நம்மளுக்கு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட் எல்லாத்தையுமே all over Tamil Nadu finance arrange பண்ணி கொடுக்க முடியும். இது வந்து தகர சீட்டு போட்டு உங்களுக்கு ஜல்லி, மண், ஹாலோ பிளாக் கல், முண்டுக்கல் அந்த மாதிரி எல்லா லோடும் ஏற்றுறதுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஷீட்டு போட்டு அடைச்சிருக்காங்க. அதிக ஓட்டம் பார்க்கல, வெறும் அறுபத்தேழு எழுபதுக்குள்ள தான் ஓடி இருக்கு கிலோமீட்டர். எப்பயும் போல ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு வண்டியோட உங்களை வந்து சந்திக்கும் போற உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை அபிஷேக், Santhosh Auto Consulting, Vilangudi, Madurai. நன்றி, வணக்கம்.